Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான நண்டு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மழை நேரத்தில் எல்லாருக்கும் சளி இருமல்னு நிறைய தொல்லைகள் இருக்கும். இந்த மாதிரி நண்டு சூப் குடிக்கும் பொழுது நமக்கு சளி இருமல் எல்லாமே சரியாகும். நண்டில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அப்புறம் vitamin A, vitamin C, vitamin B12ன்னு நிறைய நிறைய சத்துக்கள் உண்டு. இப்படி ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்த நண்டு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி உரல் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உரலில் இடிக்காமல் மிக்சியில் கூட பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா இடித்தாச்சு. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலே போதும். கூடவே நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். நான் 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருக்கனால நான் 10 சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2-3 பல் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். பூண்டு சேர்த்து இடித்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். அதே உரலில் 10 போல் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நண்டு சூடுங்கிறதுனால நிறைய மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சூப் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்தா போதும். இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். 1/2 கிலோ நண்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 300-350 கிராம் இருக்கும். நண்டுலேருந்து கால்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து நம்ம உரலில் போட்டு இடிச்சிட்டு செய்யும்போது சூப் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நண்டில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் சூப்பில் நல்லா இறங்கி நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் கால்களை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். இதை நம்ம உரலில் சேர்த்து லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப இடிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக தட்டினா போதும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சூப் செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம உரலில் தட்டி வச்சுருந்த வெங்காயம், காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் பூண்டெல்லாம் சேர்த்து இடித்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த நண்டு கால் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உரலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. நண்டு காலோட சாரெல்லாம் அதில் இருக்கும். அதை அப்புறமா நம்ம சூப்பில் சேர்த்துக்கலாம். மசாலாவோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கூடவே நண்டோட வயிற்று பகுதியை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம காலெல்லாம் எடுத்து இடித்து வச்சுருந்தோம்ல, மீதி இருக்கிற அந்த வயிற்று பகுதியை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற சத்துக்கள் ஈஸியாக நமக்கு சூப்பில் இறங்கி கிடைக்கும். இந்த சூப்பில் நான் காரத்துக்கு மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு நிறைய காரம் வேணும்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வாசனைக்காக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அப்போ நண்டும் நல்லா வெந்துடும். இப்போ 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. சூப் நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். சுட சுட இந்த நண்டு சூப் குடிச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சளி இருமல் தொல்லை இருக்கவே இருக்காது. நீங்களும் இதே மாதிரி சூப் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.